இதுதாங்க எங்கள் ஊர். எங்கள் ஊரில் விவசாயம்லாம் பார்த்துக்கோங்க. தண்ணி எப்படி அழகாக ஓடி வருது பாருங்கள். எங்கள் ஊரில் எல்லாமே இந்த ஆற்று தண்ணிலாம் கிடையாதுங்க, ஃபுல்லாக போர் தண்ணி தாங்க. அப்படியே அழகாக ஓடிட்டுருக்கு பாருங்கள். இதை பார்த்துக்கிட்டிங்களா? இப்படி தான் போர்ட்லேருந்து இதுமாரி பைப்பு செட் பண்ணி விட்டுருவாங்க. ஃபுல்லாக எல்லா வயல்களுக்கும் தண்ணி இப்படி தான் ஓடும். இந்த சின்ன வாய்க்கால் வழியாக தான் போகும். பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லாக வயல் தான். இந்த மாதிரி இடத்துல வாழ்ந்தால் வாழணுங்க, நிம்மதியான வாழ்க்கைங்க. வீடு, வீடை ஒட்டி வயல். இதுதாங்க நாற்றாங்கால்னு சொல்லுவாங்கங்க. நெல் விதைச்சி குறிப்பிட்ட நாள் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த நாற்றை பிடுங்கி வயலில் நடுவாங்க. நட்டதுக்கு அப்புறம்தான் நெல் இது ஒரு நாலு அஞ்சு நாற்று சேர்த்து வச்சு பிடுங்கி நடுவாங்க. அது ஒரு பதினஞ்சு இருபது கன்னாக தனியாக வெடித்து வளரும். வளர்ந்து பயிராக வரும். அது நெற்பயிர். இது நாற்றாங்கால்னு சொல்லுவாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த கொஞ்சோண்டு விதைச்சிருக்காங்களே, இந்த இதுதான் இந்த இந்த ஒரு வயல் ஃபுல்லாக எடுத்து பிடுங்கி நடுறதுக்கு விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வரப்பை காணுமே, தாண்டி போகலாமா ஸ்பைடர்மேன் மாதிரி? வாய்ப்பு இல்லை, வழுக்கிட்டு கீழே தான் விழணும். நடந்தே போவோம். ஸோ இவங்க ஒருத்தவங்க நாட்டங்கால் விட்டுருக்காங்க பாருங்கள். இவங்களும் அந்த மாதிரி இவங்க கொஞ்சம் நிறைய வயலுக்கு நடுறதுக்காக விட்டுருக்காங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்ட இருக்கும். அதுக்குள்ளே நாற்றாங்கால் இந்த அளவுக்கு தான் விடுவாங்க.
இந்த ஆற்றை தாண்டி போகிறதுக்கு எங்கள் ஊர் பாலத்தை பாருங்கள். எங்கள் ஊர் பாலம். இதால் தூரத்தில் நிறைய கொக்கு மடையெல்லாம் இருக்குது பாருங்கள். இருங்க கிட்ட போய் காமிக்கிறேன். இந்த மாதிரி இந்த நேரத்துலலாம் அந்த விவசாயம் தண்ணி விடும்போது விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த நேரத்தில் கொக்குலாம் நிறையா வரும். எங்கள் ஊருக்கு கொக்கு, மயில். மயில் வந்து நெல் இப்போ முத்துனதுக்கப்புறம் வரும். அதை வேணால் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ இந்த நேரத்தில் வந்து கொக்கு தான் அதிகமாக வரும். ஏன்னா இந்த தண்ணி வயலுக்குள்ளே பூந்ததும் நம்ம முன்னாடியே அறுவடை பண்ணாங்கள்ல பயிர், நெல், இது எல்லாமே தண்ணியில் மேலே மிதந்து வரும். அது இல்லாமல் பூச்சிகள்லாம் அதிகமாக இந்த நேரத்தில் வரும். தண்ணி விட்டோம்னா எல்லா பூச்சியுமே வரும். பாம்புலேருந்து சின்ன சின்ன பூச்சி விதவிதமாக இருக்குங்க. நிறையா பூச்சிகள் இருக்கும். அது எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்காக தான் இவங்க ரொம்ப தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி இங்கே வர்றது. இந்த வெறும் வயல்லலாம் வந்து உட்காராதுங்க. தண்ணி விட்டுருக்காங்களே புதுசாக விடும்போது அந்த வயலில் தான் நிறையா கொக்குங்க வரும். பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், தெரிகிறதா? இவ்வளவு கொக்கு இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், நிறையா இருக்குங்க. தெரியுதா? என்னோடய ஃபோன் குவாலிட்டி அவ்வளோதாங்க. தெரியுதான்னு நல்லா தெரியுதான்னு பாருங்கள். ஆனால் ரொம்ப நம்ம கிட்ட போனோன்னா எல்லாம் பறந்துருங்க. எப்படியும் ஒரு நூறு கொக்குக்கு மேலே இருக்குங்க. பறந்து போகுது பாருங்கள். காலையில் மணி ஒரு ஏழரை இருக்குங்க. இந்த நேரத்தில் தான் நான் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு இந்த இடம், இந்த சீனு, அதனால நான் எடுக்கிறேன். இந்த சீனரிஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். தூரத்தில் மரம், வயலில் இந்த ஷேடோ விழுறது எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உண்மையில நானே எதிர்பார்க்கலங்க இந்த மாதிரி கிடைக்குன்ட்டு. காலையில் ஒரு எட்டு மணி இருக்குங்க. அப்போ எட்டுலாம் இருக்காதுங்க, ஏழரை தாங்க இருக்கும். சாரி. பார்த்தீங்களாங்க, இன்னும் பாருங்கள் எல்லாம் மேய்ஞ்சிட்டு தாங்க இருக்குது. அப்படி பாருங்கள், நான் இங்கே இருக்கிறதுனால பறந்து போய் அந்தாண்ட போய் தூரத்தில் போய் உட்காருது பாருங்கள். அங்கே உட்காந்துட்டு அங்கே உள்ள சாப்பாடெலாம் நல்லா ருசித்து அனுபவித்து சாப்பிடுங்க. நிறையா வருங்க இந்த மாதிரி நேரத்துலலாம். இந்த கொக்கு இதோட பெரிய கொக்கெல்லாம் வரும். நான் வேணால் காமிக்கிறேங்க, அடுத்த வீடியோவில் எடுத்து போடுறேன் பாருங்களேன். பெருசாக அதை நாரன்னு சொல்லுவாங்க. அது ஒரு இது மட்டுமே எப்படியும் ஒரு மைல் பெருசு இருக்குங்க.
இப்படி தான் ஒரு ஒரு வயலுக்காக தண்ணி இப்படி தான் ட்ராவல் பண்ணும். இந்த வரப்பை வெட்டி விட்ருவாங்க, ஒரு ஒரு வயலுக்காக தண்ணி இப்படி போய் சேர்ந்துடும். அடுத்தது இதை பார்த்தீங்களா, அங்கே எப்படி நாற்று விட்டுருந்தாங்க வயலில், இது எப்படி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் ஊரில் கேக்கு நாற்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இது நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. அந்த அந்த விதமாக அந்த நிறைய ஒரு அடர்த்தியாக ஒரே இடத்துல நாற்று விட்டுருந்தாங்களே, அது வந்து அது வேறு விதமாக விடுவாங்க. அது சும்மா மேனுவலாக ஒரே ஒரு ஆள் அந்த நெல்லை விதைச்சி விட்டு போயிடுவாங்க, நாற்றாங்கால் சீர் பண்ணிவிட்டு. ஆனால் இதுக்கு அப்படி இல்லை, இது ப்ராசஸ் அதிகம். இது வந்து கொஞ்சம் நிலத்தை சமன் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கீழே பிளாஸ்டிக் பாய் விரிச்சு விட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக சட்டை மாதிரி இருக்குங்க, அதை மேலே வச்சு கரெக்டாக பொறுமையாக தூக்கி விடுவாங்க. இதுக்கு வந்து ஆட்களும் அதிகமாக தேவைப்படுவாங்க இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. தூக்கி விட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மண் அந்த மாதிரிலாம் நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. இதான் கேக்கு நாற்றுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். எப்படி அழகாக மைசூர் பாக்கு மாதிரி இருக்குங்களா? இதோட வளர்ச்சி ஆனால் கம்மியாக தான் இருக்கும். பிடுங்கி நடும்போது வளர்ச்சி கம்மி தான் அது. ஆனால் இந்த இதை நான் விவசாயம் பண்ணும்போது தண்ணி அதிகமாக வச்சுருக்க மாட்டாங்க, ஏன்னா முழுகிடும் தண்ணியில் அப்படிங்கிறதுனால. இது இன்னொரு மோட்டாருங்க. பார்த்தீங்களா தண்ணி எப்படி சூப்பராக வருது பார்த்தீங்களா? இதெல்லாங்க சின்ன வயசுலலாம் சின்ன வயசுலலாம் இங்கே தாங்க நாங்கள் குளிப்போம். எங்கள் ஊர்லேயே பெரிய தொட்டினா இந்த ஒரு தொட்டிங்க. இப்போலாம் யாரும் வந்து குளிக்கிறது இல்லைங்க இங்கெல்லாம். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நான் காட்டின அந்த நல்ல வியூஸ்லாம் பார்த்தீங்களா? நல்ல இயற்கையான ஒரு இதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு லைக்கை தட்டி விடுங்க, லைக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் திட்டாதீங்க, அழகாக போடுங்க கமெண்ட்டு. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நீங்கள் போடுற ஒரு ஒரு இதுவும் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா தான், ஏதாவது சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி விட்டிங்கன்னா தான் நான் அடுத்த வீடியோலாம் ரிஸ்க் எடுத்து போடணும்னு எனக்குள்ளேயே ஒரு ஆசை வருங்க. எதுவுமே பண்ணலன்னா எப்படி நான் பண்ணுவேன்? பண்ண எனக்கு தோணுமா? ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் பார்ப்போம். பண்ணி விட்ருங்க. Okay, bye. ஒத்தையடி பாதையில் ஒரு சனம் தூங்கையில் ஒத்தையா நடந்து போறனே.